வணக்கம். ஒரு ஜாதகத்தில் உறவினர்களிடம் பகை ஏற்படுத்தக்கூடிய கிரகச் சேர்க்கைகள் எது, இதை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பகவானுடன் ராகு பகவான் இணைந்திருந்தாலோ அல்லது செவ்வாய் பகவானுடன் கேது பகவான் இணைந்திருந்தாலோ அதிக கோபமுடையவர்கள், குடும்பத்தினருடன் அடிக்கடி மனஸ்தாபங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள். ஒரு ஜாதகத்தில் சனி பகவானுடன் செவ்வாய் பகவான் இணைய பெற்றவர்கள், நீங்கள் நல்லவராக இருந்தாலும் பிறருடன் பேசும் பொழுது வார்த்தைகளால் சண்டை சச்சரவுகள் ஏற்படுத்தும். ஒரு ஜாதகத்தில் சுக்கிர பகவானுடன் ராகு பகவான் இணைய பெற்றவர்கள் வாழ்க்கை துணைவர் அல்லது வாழ்க்கை துணையுடன் முரண்பாடான சண்டைகள், சந்தேகங்கள் அதிகம் ஏற்படுத்தும். ஒரு ஜாதகத்தில் சனி பகவானுடன் ராகு அல்லது கேது பகவான் இணைவு பெற்றவர்கள் உறவினர்கள், சகோதரர்கள், பெற்றோர்கள் இவர்களுக்கு மனக்குறையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஒரு ஜாதகத்தில் சூரிய பகவானுடன் ராகு பகவான் இணைய பெற்றவர்கள் பிறர் மனம் புண்படும் வகையில் பேசக்கூடிய நபராக இருப்பார்கள். அடுத்தது, குடும்ப உறுப்பினர்கள் மீது எந்தவித ஈடுபாடும் இல்லாமல் வாழக்கூடிய அமைப்பாக இது இருக்கும். ஒரு ஜாதகத்தில் சந்திர பகவானுடன் ராகு பகவான் இணைவு பெற்றவர்கள் அடிக்கடி மனநிலை மாறுபாடு கொண்டவர்கள், அதிக கவலை கொண்டவர்கள். இப்போ கிரகச்சேர்க்கை பற்றி பார்த்தோம். அடுத்தது, ஒரு ஜாதகத்தில் ஆறாவது பாவம் பலமாக இருந்தால் எதிரிகளிடம் அடிக்கடி சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தக்கூடியவர்கள். ஒரு ஜாதகத்தில் எட்டாம் பாவம் பலம் பெற்றிருந்தால் மறைமுகமான குடும்ப ரகசிய பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியவர்கள். ஒரு ஜாதகத்தில் பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவானுடன் ராகு பகவான் இணைவு பெற்றிருந்தால் மனைவியின் மூலம் அல்லது கணவன் மூலம் கருத்து வேறுபாடுகள், கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவுகள், பிரிவுகள், வேதனைகள், இப்படி பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய. அப்போ ஒரு ஜாதகம் நம்ம திருமண பொருத்தம் பார்க்கக்குள்ள ஒரு கிரகச்சேர்க்கையை வச்சு குடும்பத்தில் இவர் யாரிடம் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய நபர் அப்படிங்கிறத இது மூலியமாக நம்ம கண்டுபிடிக்க முடியும். நன்றி, வணக்கம்.